இப்போது ஜனாதிபதி அவர்கள் வந்து என் காதில் சொன்ன செய்தி என்னவென்றால், இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய அணியினர் மொத்தமாக ஜனாதிபதியை சந்தித்து அவருடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அவருடைய அறிவிப்பை செய்த போதும் கூட தமிழரசு கட்சியில் இருக்கின்ற மாவை சேனாதிராஜாவாக இருக்கலாம், ஏனைய உறுப்பினர்களாக இருக்கலாம், எல்லோரும் நன்றி கடனுக்காகவும் இந்த நாட்டை மீட்ட நாயகன் மீண்டும் வர வேண்டும் என்பதற்காகவும் ரணில் விக்ரமசிங்க பக்கம் இன்று அலை அலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். வலைக்கும். இந்த தேர்தலில் மூன்று பிரதானமான வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். ஒன்று அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், இன்னும் ஒன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள், மூன்றாவது அனுரகுமார திசாநாயக் அவர்கள். இந்த மூவரில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது என்பதான பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் இந்த நாடு முழுவதும் நிலவி வருகிற நிலையில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிவிட்டு செல்வதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன். குறிப்பாக வருகின்ற வழியில் தென் பகுதியில் இருக்கின்ற ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைத்து இந்த நாட்டின் தற்போதைய நிலை என்ன என்று கேட்கிற போதும், சிங்கள பகுதிகளில் இருக்கின்ற தென் பகுதியை சார்ந்த மலையகத்தை சார்ந்த பெரும்பான்மையான எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்ன பதில் இதுதான். අපේ පැත්ත දැන් හරි රහසියෙන් රනිල්ට ඡන්ද දෙනවා. எங்களுடைய பகுதியில் இப்பொழுது எல்லாம் சரியாகிவிட்டது. ரகசியமாக ரணில் விக்ரமசிங்கவினுடைய வாக்குகள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. உங்களுடைய வடகிழக்கில் எப்படி என்ற ஒரு கேள்வியை என்னிடம் கேட்டார்கள். எனவே வடகிழக்கை பொறுத்தளவில் இங்கே வந்து வடமாகாணத்தில் நிலைமை என்ன என்று கேட்டால், தமிழ் மக்கள் குறிப்பாக அறுபது எழுபது வீதத்திற்கும் அதிகமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க துணிந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இங்கே நான் கேள்விப்பட்டேன். எனவே அதற்கு பிறகு எங்களுடைய கிழக்கு பிராந்தியத்தின் நிலையை பார்த்தால் எல்லா இடங்களிலும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய அலை வீசிக்கொண்டிருக்கின்றது. எனவே இங்கே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், இன்று ஒரு விளாம்பழம் போன்றுதான் இந்த கட்சிகளினுடைய நிலைகள் இருக்கிறது. கட்சிகள் ஒரு விளாம் கூடுகளாக இருக்கிறது. உள்ளே இருக்கின்ற பழங்கள் ரணில் விக்ரமசிங்கயோடு இருக்கிறது. இன்றும் முசலி பிரதேசத்தினுடைய சேர்மன் உட்பட முசலி பிரதேசத்தினுடைய கௌரவ உறுப்பினர்கள் எல்லோரும் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு இங்கே சேர்ந்திருக்கின்றார். மாந்தை மேற்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், அதே போன்று வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் அலிகான் சார் அவர்கள் இங்கே வந்து இணைந்திருக்கின்றார். திருகோணமலையில் பார்த்தால் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மஹரூப் அவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இப்போது ஜனாதிபதி அவர்கள் வந்து என் காதில் சொன்ன செய்தி என்னவென்றால், இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய அணியினர் மொத்தமாக ஜனாதிபதியை சந்தித்து அவருடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அவருடைய அறிவிப்பை செய்த போதும் கூட தமிழரசு கட்சியில் இருக்கின்ற மாவை சேனாதிராஜாவாக இருக்கலாம், ஏனைய உறுப்பினர்களாக இருக்கலாம், எல்லோரும் நன்றி கடனுக்காகவும் இந்த நாட்டை மீட்ட நாயகன் மீண்டும் வர வேண்டும் என்பதற்காகவும் ரணில் விக்ரமசிங்க பக்கம் இன்று அலை அலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே தேசமெங்கும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய அலை வீசுகிறது. கடந்த மூன்று நான்கு நாட்களாக இந்த புள்ளி விவரத்தின்படி முதலாம் இடத்தில் அதிமேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்கின்றார்கள். மூன்றாம் இடத்திற்கு சஜித் பிரேமதாசா தள்ளப்பட்டிருக்கிறார் என்ற நற்செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொள்வதோடு இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் புள்ளடி இடுவதனூடாக இருபத்தி இரண்டாம் தேதி ஜனாதிபதிக்கான அந்த வெற்றி கூட்டத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என்ற உறுதிமொழியோடு இன்றைய நிகழ்விற்காக வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வசனம்.